ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இருக்க டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டிங்களா?
படிச்சோண்ணா.
ஓகே, இப்போ டெஸ்ட் எழுதி முடிச்சோடனே நான் அப்பயே திருத்தி கொடுத்துருவேன். திருத்தி கொடுத்து முடிச்சோடனே ஈவினிங் வந்து அகைன் ஒரு டெஸ்ட் இருக்கும். அதனால நல்லா படிங்க, புரியுதா?
ஓகேண்ணா.
சரி, படிங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் பேப்பர் கொடுங்க.
இந்தாங்கண்ணா.
A few moments later.
Students எல்லாரும் அவங்கவுங்க மார்க் சொல்லுங்க.
10க்கு 4ண்ணா.
10க்கு 3.5. 10க்கு 8.5.
10க்கு 5ண்ணா.
10க்கு 5.5ண்ணா.
10க்கு 0ண்ணா.
வழக்கமாக நிறைய மார்க் எடுத்துக்கானே இப்போ. ராம், நீ என்ன மார்க்டா? 10க்கு 3. 3. பிரியா, நீ என்ன மார்க்கு?
10க்கு 4.
4. வேஸ்ட்டு. அழகர், நீ என்ன மார்க்கு?
10க்கு 5.
5 அதிகம். அர்ஜுன், நீ என்ன மார்க்கு?
10க்கு 5.5.
வேஸ்ட்டு. கார்த்தி, நீனா சொல்லவே தேவையில்ல, முட்டை மார்க்கு. தண்டம். சரி, நீங்க என்னதான் விழுந்து விழுந்து படிச்சாலும் என் மார்க்கெல்லாம் உங்களால தொடவே முடியாது. டியூஷன்லேயே நான் தான் ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் ஒரு மார்க்கே இல்லைடா, உன்னால படிக்க முடியும், புரியுதா? இதை எடுத்து ஓரம் வை. ஸ்டூடெண்ட்ஸ் ஈவினிங் டெஸ்ட் படிச்சிங்களா? டெஸ்ட் நல்லா எழுதுங்க, நல்லா மார்க் எடுக்கணும், சரியா?
ஓகேண்ணா.
என்ன சத்தம் அதிகமாக வருது? ஃபர்ஸ்டானா எப்படியும் மட்டும் தான் வாங்க போறான், பார்த்துக்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் பேப்பர் கொடுங்க.
இந்தாங்கண்ணா.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்கவுங்க மார்க் சொல்லுங்க.
10க்கு 4ண்ணா. 10க்கு 3.5ண்ணா.
10க்கு 8.5.
10க்கு 5ண்ணா.
10க்கு 5.5ண்ணா.
10க்கு 9.5 9.
என்னது 10க்கு 9.5?
10க்கு 9.5 நம்ம கார்த்தியா?
ஆமாண்டா, எப்படி எடுத்தான்னு தெரியலையே.
நம்மளும் எப்படியாச்சும் படிக்கணும்டா. ஏய் ஆமா ஆமா, இதுக்காக நம்மளும் நல்லா படிச்சு டெஸ்ட்ல மார்க் எடுக்கணும்.
The next day.
என்ன காலா சோகமா இருக்க?
அது இல்லைங்க, இத்தனை நாளாக வந்து கார்த்திக் என்னோட கம்மியாக தான் படித்தான். அவன் படிக்கவே மாட்டான். இன்னைக்கு மட்டும் அவன் என்னை விட டெஸ்ட்ல அதிகமாக மார்க் எடுத்துட்டானா.
அதுதான் சோகமா இருக்கியா?
நீ மார்க் எடுத்தேன்னு சொல்லி யாருக்குமே நீ ஹெல்ப் பண்ணல, நான் பார்த்தேன். ஆனா என்ன தெரியுமா பண்ண, எல்லாருமே கலாய்ச்சிக்கிட்டு கேலி கிண்டல் பண்ணிட்டு இருந்த. நீ கேலி கிண்டல் பண்ணதுனால தான் நான் என்ன பண்ணேன், நம்ம டியூஷன்லேயே யார் ரொம்ப வீக்கா படிக்கிறாங்களோ சூஸ் பண்ணேன். முட்டை மார்க் தான் எடுத்தான். அவனை உட்கார வச்சு நான் படிக்க வச்சேன். அவனாலே மார்க் எடுக்க வைக்க முடியும்னு சொல்லி அவனுக்கு நம்பிக்கை கொடுத்து படிக்க வச்சேன். இன்னைக்கு அவன் உன்னோட மார்க் எடுத்துட்டான். இதுல இருந்து நீ வந்து கோச்சிக்கணும் அவசியம் இல்லை கலா. நீ என்ன தெரியுமா கத்துக்கணும், ஒருத்தவங்க மார்க் எடுக்கல அப்படின்னா நீ அவனுக்கு சொல்லி கொடுக்கணும். பெருமையா மட்டும் நம்ம இருந்துடவே கூடாது, புரியுதா?
சரிங்க, நான் மாத்திக்கிறேன்.
3 days later.
Students, இந்த வாட்டி எல்லாருமே டெஸ்ட்ல 10 out of 10 எடுத்திருக்கீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஸோ முக்கியமா வந்து அவ பண்ண தப்பெல்லாம் திருத்திட்டு இன்னைக்கு வந்து அவ எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஸோ கிளாப் பண்ணுங்க. நீங்களும் மற்றவங்க கஷ்டப்படும் போது யாரையுமே குறை சொல்லாம கேலி கிண்டல் பண்ணாம உதவி செஞ்சு பழகுனீங்க அப்படின்னா நீங்க தான் இந்த உலகத்திலே ஒரு பெரிய ரோல் மாடலா இருக்க முடியும். புரியுதா?
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளைத் தெரிந்துகொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளைத் தெரிந்துகொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்துகொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாகப் பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படிச் செய்தார்.